நான் எங்கே ஊருக்கு போனாலும் எல்லாம் சார் விஜய் வாத்தியாரா சார், எங்கள் விஜய் வாத்தியாரா சார், என்னடா வாத்தியார் இருந்தாலும் இப்படி பண்ணுறானே. அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு ஒரு பெண்ணால் வாழ முடியுமா அப்படின்னு நினச்சி பார்ப்பேன்.
யார் இவர்?
ஸோ அப்படியே ரொம்ப சீரியஸாக நிறைய விஷயம் பேசிட்டோம். உங்களை கூல் பண்ணுற மாதிரியும் நாங்களும் கொஞ்சம் கூல் ஆகுற மாதிரியும் கேம் செக்மெண்ட்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கேம் வந்து குயிக் ஸ்பார்க். நாங்கள் 3 பேருமே சில கேள்விகள்லாம் கேட்குறோம். ஸோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு அதுக்கு என்ன ஆன்சர் தோணுதோ அதை நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு ஜேர்னலிசம் பிடிக்குமா இல்லை பாலிடிக்ஸ் பிடிக்குமா?
ஜேர்னலிசம்.
நிறைய இன்டர்வியூ நீங்கள் எடுத்திருக்கீங்க, நீங்கள் நேர்காணலையும் சந்திச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச இன்டர்வியூ எது? எந்த இன்டர்வியூ?
ஜெயலலிதா அம்மா.
சார், உங்க மனசுக்கு நெருக்கமான நம்மளுடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய அவங்கள பத்தி ஒரே வார்த்தையில நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அன்பின் ஊற்று.
நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் ஏன்டா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விஷயம் தோணி இருக்கா உங்களுக்கு?
ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா? வாழ்க்கையில் நிறைய விஷயம் செய்கிறோம், அன்னைக்கு இருக்கிற அறிவில் தான் அதை செய்கிறோம். அங்கே தான் நான் வந்து இன்விசிபிள் ஹேண்ட் ஆஃப் டெஸ்டினின்னு சொல்லுவேன். கடவுள் நம்மளை எங்கே வழி நடத்தி செல்லுகிறாரோ அதை நோக்கி தான் நம்மளுடைய செயல்கள் அமையும்.
சரி, என்னைக்காச்சும் வந்து 2K கிட்ட பிறந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா?
அப்படி நான் நினச்சதில்லை. ஆனால் 2K கிட்ஸுக்கு வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பெரிய பொட்டென்ஷியல் இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான்.
நெக்ஸ்ட் செக்மெண்ட் என்னன்னா, உங்களோட நினைவுகளை தூண்டுற மாதிரி சில ஃபோட்டோஸ் காமிப்போம். ஸோ வந்து அந்த ஃபோட்டோஸில் உங்களுக்கு அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்க நினைவு என்னங்கிறத நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓ எஸ், இது வந்து 1988 ஜூன் மாதம் 4ஆம் தேதி அவர் வீட்டில் கோபாலபுரத்தில்.
எப்படி சார் அவ்வளோ அப்ராப்ரியேட்டாக கரெக்டாக ஓகே.
ஏன்னா 3ஆம் தேதி அவர் பர்த்டே. அப்போது வந்து அவரோட புக்ஸ் எல்லாம் வாங்கினேன். வாங்கிட்டு நாளைக்கு நான் தாங்க உங்களை பேட்டி எடுக்க வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் பேட்டி எடுத்தேன். நான் அப்போ சொன்னேன் அவர்கிட்ட, 88ல் நீங்கள் முதலமைச்சராக போகிறீங்க. அப்போ எலெக்ஷன்லாம் நடக்கலை, கவர்னர் ரூல், எம்ஜிஆர் இறந்து போய் கவர்னர் ரூல். நான் சொன்னேன், நீங்கள் முதலமைச்சராக போகிறீங்க, உங்களுடைய இந்த ஆட்சி, நீங்கள் இப்போ நடத்த போகிற ஆட்சி இதுவரையிலும் நடத்திய ஆட்சியிலேருந்து எவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அப்போ I was able to, அப்போ நான் பிலிப்பீன்ஸ்லேருந்து வந்திருந்தேன். அப்போ கூட என்னால் ஜட்ஜ் பண்ண முடிஞ்சுது தமிழ்நாட்டில் டிஎம்கே ஆட்சி வரப்போகுதுன்னு.
ஓகே சார், அடுத்த இமேஜ் போயிடலாம் நம்ம. இதுதான் அடுத்த இமேஜ்.
ஆமாம், இது வந்து அவங்க வீட்டில் இதுதான் என்னோடய முதல் சந்திப்பு. சந்திப்புன்னா நான் பேட்டிக்கான சந்திப்பு. அதுக்கு முன்னாடி 97 மார்ச் மாதம் 23 24 அவங்கள முத முத பார்த்துட்டு இது எடுத்தது வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கு. இந்த பேட்டிக்கு அப்புறம் தான் நாங்கள் we became very close.
அடுத்த இமேஜ் போயிடலாமா சார்? ஓகே.
ஓ, இது வந்து அவர் முதல்வன் படம் இது.
ஆமா சார்.
அது என்ன பேட்டர்ன் பண்ணி இது எடுத்தது. இது நான் தான் ப்ரோட்டோ டைப் இதுக்கு.
ம். ஆமா.
என்னை வந்து கேட்டாங்க, என்ன மாதிரியே தலை சீவிருப்பாங்க இல்லை, என்ன மாதிரி ப்ளூ ஷர்ட்டு, என்ன மாதிரி நான் பெரும்பாலும் ப்ளூ ஷர்ட் போடுவேன்.
ஓகே.
என்ன மாதிரி இப்போ என்னோடய நிகழ்ச்சி அப்போ வந்து அவ்வளவு பெரிய அலை, பெரிய பீக்கில் இருந்தது.
பாப்புலர். ம்.
அதனால் பேசுகிறதெல்லாம் மாடுலேஷன்லாம் என்ன மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நல்லா.
ம். அடுத்த இமேஜ் போயிடலாமா சார்?
இது வந்து என்னுடைய நாடாளுமன்றத்துக்கு என்ன அனுப்பிட்டு அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கல்ல, you are elected அப்படின்னு, அதை அவங்க எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
செக்ரட்டரி முதலமைச்சருடைய அந்த காரு நிற்கும், இதில் இறங்கி மேலே போவாங்க, அவங்க லிஃப்டில் மேலே போவாங்க.
ம். ம். ம்.
அவங்க காரை விட்டு இறங்கினோடனே எனக்கு பார்த்தாங்க, மிஸ்டர் பெர்னார்ட் அப்படின்னாங்க. என்னை எப்பயுமே அவங்க மிஸ்டர் பெர்னார்ட் தான் கூப்பிடுவாங்க, வேறு பேரில் அவங்க கூப்பிட்டதே கிடையாது.
ம். Okay sir.
Mister Bernard அப்படிம்பாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட் நான் எலெக்ட் ஆகிட்டேங்கிறதுக்கு கொடுத்த சர்டிஃபிகேட்.
ம். Okay sir. அடுத்த இமேஜ். ஓகே.
இவரா?
இவரு.
இவர் என்னுடைய மாணவர். இவங்க அப்பா தான் முத என்னை வீட்டுக்கு வந்து கேட்டார், சார் பையன் படிக்கணும் சார், லயோலாவில் அவனுக்கு சீட் வாங்கி கொடுங்க சார். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அமைதியாக இருப்பார், ரொம்ப குவைட்டாக இருப்பார், யாரோடையும் ரொம்ப பேச மாட்டார். அவருக்குன்னு செலக்டிவாக 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பார். எங்கேயாவது ஏர்போர்ட்லலாம் பார்த்தேன்னா ரொம்ப பணிவாக வந்து பேசுவார். ஹோட்டல்லலாம் பார்த்தா ரொம்ப பணிவாக வந்து பேசுவார். அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து அவங்க அப்பா என்ன கேட்டார், சார் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறான் சார், பாருங்கள் சார் அப்படின்னாரு. அதனால் அதில் என்னங்க தப்பு, சினிமாவிலலாம் காட்டுறீங்க. ஒரு இடத்துக்கு கடவுள் உங்களை கொண்டு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா
ம். ம்.
அந்த இடத்துக்கு நீங்கள் போயே தீர்வீங்கிறது அவர் ஒரு உதாரணம்.
ஓகே.
சின்ன மெமரி விஜய் கூட உங்களுக்கு ஒரு நடந்த ஒரு சின்ன மெமரி ஏதாவது ஷேர் பண்ண முடியுங்களா?
ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நான் தூங்கிட்டு இருந்தேன். ஒரே ஃபோன் மேலே ஃபோனு. என்னடா ஃபோன் மேலே ஃபோன் வருது அப்படின்னது கடுப்பாகி ஒரு ஃபோன் எடுத்தேன்.
ஓகே.
சார் நீங்கள் விஜய்க்கு வாத்தியாரா சார்? ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 4 மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கேன், விஜய்க்கு வாத்தியாரான்னு கேட்குறேன், என்னையா விஷயம் அப்படின்னா. இல்லை சார், இப்போ டிவியில் அவர் சொல்கிறார் சார், உங்களை பற்றி பேசுகிறார் சார், நண்பன் பட விழாவில் உங்களை பற்றி, உங்களுக்கு பிடிச்ச வாத்தியார் யாருன்னு கேட்டதுக்கு ரவி பெர்னார்டுன்னு சொல்கிறார் சார், நீங்கள் அவர் வாத்தியாரா சார் நீங்கள்?
ஓகே.
ரொம்ப பிடிச்ச ப்ரொஃபஸர் யார் உங்களுக்கு, வைரஸ் தவிர?
இந்த போன கொஞ்ச நாள்ல காலேஜில் ரெண்டு பேர், ரவி பர்னாட்டும் ராஜநாயகம் ரெண்டு.
அப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு விழா நடந்தது. மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு ஜெயலலிதா அம்மா வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஒரு விழா நடத்தினாங்க. அவங்களுடைய இசை பயணத்தை பாராட்டி. அப்போ இவர் உட்காந்துருந்தார்.
என்ன தம்பி விஜய், என்னை பற்றி ஏதோ சொன்னியாமே டிவியில் அப்படின்னு. ஆமாம் சார், எங்கே இருந்தாலும் சொல்கிறது தானே சார், நீங்கள் நம்ம வாத்தியார் இல்லையா சார் அப்படின்னாரு. அந்த மாதிரி அவ்வளோ உயரத்தை அடைஞ்ச பிறகும் கூட அதே பணியோடு, ஆமாம் சார் சொல்கிறது தான் சார்.
ம் ம். நெக்ஸ்ட் இமேஜ் போகலாம். Okay, next one.
இது வந்து 2014 செக்ரட்டேரியட்டில் சீஃப் மினிஸ்டர் ரூமில்.
ம் ம் ம்.
இது என் பிள்ளைகள் வந்து 3 பேரும் வெளிநாட்டுக்கு போனாங்க, படிக்கிறதுக்கு போனாங்க.
Okay
அப்போ அவங்கள்ட்ட நான் ஃபேமிலியாக போய் ஆசீர்வாதம் வாங்கினது. இது என்னுடைய முதல் மகள், ஐநா சபையில் இப்போ அதிகாரியாக இருக்காங்க.
okay sir. Okay
இது ரெண்டாவது மகள். இவங்க பேர், முதல் மகள் பேர் மேட்லின் நிறைமதி. இது வந்து Annie Arokiya Selvi. She's a scientist in US, ஒஹாயோவில்.
okay.
ஆமாம். இது என்னுடைய மூன்றாவது மகள். இவங்க தான் டாக்டர், யூகேல இருக்காங்க. என்னுடைய மனைவி பிரமிளா.
சரி, அடுத்த இமேஜ் போவோமா சார்? ஓகே சார், இதுதான் அடுத்த இமேஜ்.
இது லயோலா காலேஜு. மரத்தடியில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்துப்போம்.
ஓகே.
ம்.
அது மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்கேண்டலாக இருந்துச்சு, என்னடா வாத்தியார் இருந்தாலும் இப்படி பண்ணுறானே அப்படின்னு.
ம்.
ஒன்றா உட்காந்திப்போம், சினிமாவுக்கு போவோம், எல்லோரும் சினிமாவுக்கு போவோம்.
ஓகே.
அப்படி நான் எக்ஸாம் எல்லாம் வந்து டேக் ஹோம் தான். நான் சொல்கிறது எப்போ 91ல் 90ல்.
ம். ஓகே. ம்.
வீட்டில் எழுதிட்டு வா.
ம்.
ம்.
அப்புறம் நான் கேட்பேன் உனக்கு, நான் அப்புறம் வைவா ஓசி ஒன்று வைப்பேன் ஒவ்வொரு செமஸ்டர் ரெண்டுலேயும். அதில் கேட்பேன், நீ என்ன கற்றுக்கிட்டேன்ட்ட, நீ ஒன்றுமே கற்றுக்கலன்னா என்கிட்ட சொல்லு சார், நீங்கள் வேஸ்ட்டு சார், ஒன்றுமே சொல்லித்தரல சார், நீங்கள் உங்களுக்கே ஒன்றும் தெரில சார் அப்படின்னு அது எனக்கு சொல்லு.
ம். ம். ஓகே.
அல்லது சார் இன்னது கற்றுக்கிட்டேன் சார், எனக்கு இன்னது மார்க் வந்தால் நான் நல்லா நான் வந்து I will be satisfied சார்னு சொல்லு.
ம். ம்.
I will give that mark.
Okay.
ம்.
காசாக பணமா? நான் உங்களுக்கு முன்னாடி படிச்சேனே தவிர உங்களுக்காக நான் படிக்கலை.
ம்.
நான் படித்த புஸ்தகம் வேறு, நீங்கள் படிக்கிற புஸ்தகம் வேறு, நீங்கள் படிச்சுட்டு வெளியில் போகும்போது இருக்கிற உலகம் போகிறது வேறு.
ம் ம்.
Let us learn together அப்படின்னு we shared experience.
Last ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட மலரும் நினைவுகள் சொல்லிட்டு இருந்தீங்க மேம். நிறைய ஸ்வீட் மெமரிஸ், எங்களுக்கு தெரியாத நிறைய மெமரிஸ் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பவுல் வச்சுருக்கோம். ஆனால் எங்களுடைய கற்பனைக்கு வந்துட்டு இது ஒரு ஃபேமிலி பவுல். ஸோ இதில் வந்துட்டு நிறைய கதாபாத்திரங்கள், உங்கள் வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட உங்கள் கூட பயணித்த நிறைய கதாபாத்திரங்களுடைய பேர் நாங்கள் எழுதி வச்சுருக்கோம். அதை எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு அதை பற்றின என்ன எக்ஸ்ப்ளனேஷன், என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம்.
மனைவி, என் மனைவி பேர் வந்து பெர்னத் பிரமிளா. உங்களுக்கு ஒரு மனிதன் வெற்றி பெறணும்னா அவனுக்கு வந்து ஹோம் ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப ப்ரீஆக்குபேஷன் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு கெப்பாசிட்டின்னு ஒரு 100 இருக்குன்னு வச்சுங்க.
ம் ம்.
ஒரு ஒரு அந்த 100ங்கிற கெப்பாசிட்டியை அவனுடைய கரியர்லேயும் அவனுடைய வெளி உலகத்துக்கும் மேக்சிமம் கொடுத்தான்னா அதில் வெற்றி பெறுவான். நம்ம வந்து அதில் பெரும்பாலானதை 100ல் ஒரு 60-70 வீட்டு பற்றியே நினைப்பு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்,
ம் ம்.
அது வந்து உங்களுக்கு எனர்ஜி இருக்காது, வெளியில் இருக்காது, மற்ற வேலை செய்கிறதுக்கு எனர்ஜி இருக்காது. அதனால் நான் வந்து எனர்ஜெட்டிக்காக வெளியில் ஓட முடியாத அங்கங்கே போக வர. இப்போ நான்லாம் மீடியாலெல்லாம் பாப்புலராக இருந்தனால எனக்கு பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்தது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் நான் தைரியமாக எதிர்த்து நின்று போராடி என்னால் வர முடிஞ்சுன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அப்பா, எங்கள் அப்பா வந்து ரொம்ப செல்ஃப் மேட் மேன், ரொம்ப ஏழை குடும்பம், ரொம்ப ரொம்ப ஏழை குடும்பம். அவர் சொல்லுவார், படிக்கிற காலத்துலலாம் லஞ்ச் பிரேக்கில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க, நாங்கள் அது ஓரமாக போய் உட்காந்து பேம்பார். படித்து அப்புறம் வாத்தியாராகி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ரேடியோ ஸ்டேஷனில் டைரக்டராகி, அப்புறம் ஒரு ப்ரொஃபஸராகி. என்ன அவருக்கு வந்து என் மேலே ரொம்ப கவலை, என்னுடைய வெற்றிகளை அவர் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு எனக்கு வருத்தம். அவர் இறந்து போயிட்டார், நான் இப்படிலாம் வருவேன் அப்படிங்கிறத அவர் பார்க்கலையேங்கிறது எனக்கு ஒரு வருத்தம். அடுத்தது அம்மா. எங்கள் அம்மா பேர் குழந்தை தெரேசா, பள்ளி ஆசிரியை, ரொம்ப வெரி அஃபெக்ஷனேட் மதர். இன்னும் இருக்காங்க, 94. ரொம்ப வைராக்கியமான ஒரு பெண்மணி. நான் நினச்சி பார்ப்பேன், அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு ஒரு பெண்ணால் வாழ முடியுமா அப்படின்னு நினச்சி பார்ப்பேன். ஒரு டீச்சராக இருந்தனால ரொம்ப டிசிப்ளின் எதிர்பார்ப்பாங்க. லீவுக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஏ என்ன தொப்பை இவ்வளோ பெருசு உடச்சிருக்க, என்ன அம்மா அவனுக்கு என்ன எத்தனை இட்லி கொடுக்குற அவனுக்கு, அப்படி அந்த மாதிரி ஒரு கராராக தான் இருப்பாங்க.
ஸோ உங்கள் அம்மா டீச்சர்ன்றதுனால இன்னொரு கேள்வி கேட்குறேன். எங்கள் அம்மாவும் டீச்சர் தான்.
அப்படியா?
ஸோ அதே ஸ்கூலில் தான் நானும் படித்து வந்தேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நம்ம சின்னதாக ஒரு விஷயம் பண்ணால் கூட, மிஸ் உங்கள் பையன் அந்த விஷயம் அப்பா பண்ணிட்டான், மிஸ் இந்த பையன் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஐயோ ரொம்ப. இன்னொன்று எடுத்துட்டுமா? Okay, final. நண்பர்கள். எனக்கு நிறைய நண்பர்கள் ஸ்கூல்லேருந்து. நான் ரொம்ப ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எனக்கு அதிகம். அதனால் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நண்பர்களுக்காக நான் நிறைய செய்வேன். நான் ஃப்ரெண்ட்லி பர்சன் அப்படிங்குவேன், ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பான். நான்லாம் குயிக்காக ஒருத்தரோட ஃப்ரெண்ட் ஆகிடுவேன், அது ஆம்பளையோ பொம்பளையோ. அதில் ஜெண்டர் எனக்கு ஒரு பொருட்டு கிடையாது. அதுக்காக கேர்ள் ஃப்ரெண்டுன்னு அர்த்தம் இல்லை, இல்லை அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க நம்ம ஊரில். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும்னா பலதரப்பட்ட மனிதர்களோட பழகணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்தன்மையும் ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் இந்த புஸ்தகமெல்லாம் படித்து தான் விஷயம் தெரியும்னா இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? எப்போ படித்து முடிக்கிறது? இல்லை எப்போ எழுதுனது? இன்றைக்கி ரியாலிட்டிக்கு இது என்ன பயன்படும்? இதெல்லாம் அனலாக் காலத்தில் எழுதின கம்யூனிகேஷன் புஸ்தகம். இது என்னைக்கு படிச்சுட்டு என்னைக்கு ஷூட்டிங் போகிறது, என்னைக்கு எடிட்டிங் பண்ணுறது, என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறது? ஆனால் நண்பர்கள்ட்ட பழகும்போது ஒவ்வொருத்தர்ட்டேருந்து நம்ம ஒன்று கற்றுப்போம், நம்மளை அறியாமல் கற்றுப்போம். ஆனால் நிறைய நண்பர்கள் இருக்கணும், அவங்கள்ட்ட நிறைய தெரிஞ்சுப்போம். நான் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒருத்தரை தேடிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் எனக்கு நண்பர்களே கிடைக்க மாட்டாங்க. ஏர்செல் செல்ஃபோன் கம்பெனி இருந்தது இல்லை, அதனுடைய உரிமையாளர் வந்து சிவசங்கரன் பேர், மிகப்பெரிய கோடீஸ்வரன். இப்போ கூட யூடியூப்லலாம் நிறைய வர்றாரு. நான் ஒரு டெலிவிஷன் சேனல்னு அதில் அசோசியேட் ஆகி அதில் ரொம்ப கோடிக்கணக்காக பணமெல்லாம் இழந்தப்போ சொன்னேன், இல்லையா உன்னை இவ்வளோ சோகமாக நான் பார்த்ததே இல்லையே, என்ன விஷயம் அப்படின்னாரு. இந்த மாதிரி சார் ஒன்று உடனே சொல்லி பணம் கொடுத்தாரு. கட்டியா போயா அப்படின்னு. அதை திருப்பியும் கேட்டதில்லை. அதே போல் நட்புன்னு வந்துட்டு எனக்கு அவர் டிடிவி தினகரன் இருக்கார்ல, அவர் ஒய்ஃபு என்னோட நல்ல நண்பர். நான் உங்கள்கிட்ட வேலை செஞ்சப்போ பல்வேறு கிரைசிஸ் வரும். ஆஃபீஸ்னால் பாலிடிக்ஸ் இருக்குமே, அதிலெல்லாம் என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க. யாரோ அவங்கள்ட்ட போய் சொன்னாங்களாம், அம்மா இவர் பாருங்கள் ஏஆர் ரஹ்மானை பேட்டி எடுத்துருக்கிறாருமா குமுதத்துக்காக, பிரமாதமாக பேட்டி எடுத்திருக்கிறாரு, நமக்கு எடுத்துருக்கலாம்ல, நல்லா பேசுகிறாருமா அதில் அப்படின்னா, ஏன் நமக்கு மட்டும் திக்கி திக்கியாக பேசுகிறாரு அவர் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஒரு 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 உறுதிப்பட நிற்கணும். அந்த மாதிரி எனக்கு பல நண்பர்கள் எனக்கு.